இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
முஸ்லிம் இளைஞர்கள் இந்து பெண்களை காதலித்து ஏமாற்றி அந்த பெண்களை உலகின் மிகப்பெரிய பயங்கரவாத அமைப்பான ISIS என்று சொல்லக்கூடிய அமைப்பிற்கு கொண்டு போய் சேர்க்கிறார்கள் என்கிற பொய்யை அழகாக வடிவமைத்து உருவாக்கப்பட்ட திரைப்படம் தான் கேரளா ஸ்டோரி. இந்த கேரளா ஸ்டோரி என்று சொல்லக்கூடிய சங்க பரிவாரங்கள் எடுத்த திரைப்படம் நேற்றைய தினம் இந்தியாவின் அனைத்து குக் கிராமங்களிலும் வெளியாகியது. எதன் வழியாக என்றால்,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். முஸ்லிம் இளைஞர்கள் இந்து பெண்களை காதலித்து ஏமாற்றி அந்த பெண்களை உலகின் மிகப்பெரிய பயங்கரவாத அமைப்பான ISIS என்று சொல்லக்கூடிய அமைப்பிற்கு கொண்டு போய் சேர்க்கிறார்கள் என்கிற பொய்யை அழகாக வடிவமைத்து உருவாக்கப்பட்ட திரைப்படம் தான் கேரளா ஸ்டோரி. இந்த கேரளா ஸ்டோரி என்று சொல்லக்கூடிய சங்க பரிவாரங்கள் எடுத்த திரைப்படம் நேற்றைய தினம் இந்தியாவின் அனைத்து குக் கிராமங்களிலும் வெளியாகியது. எதன் வழியாக என்றால், தூரதர்ஷன் என்று சொல்லக்கூடிய மக்களுடைய வரிப்பணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சேனலின் மூலமாக. நாமெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் இந்தியாவிலே அதிகம் பேர் பார்க்கிறது இப்போ Raj TV, Sun TV, Vijay TV, Star Sports அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. இந்தியாவிலேயே அதிக மக்கள் பார்க்கக்கூடிய தொலைக்காட்சி எது என்றால் அது தூரதர்ஷன் தான். இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் modi யும் amithsha வும் RSS இணைந்து கேரளா ஸ்டோரி என்று சொல்லக்கூடிய பொய்யான தகவலை பரப்பக்கூடிய திரைப்படத்தை இன்றைக்கு மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்திருப்பதன் மூலமாக என்ன சொல்ல வருகிறார்கள், அதை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்க. 2014 முசாபர் நகர் கலவரம். உத்தரப்பிரதேசம் என்று சொல்லக்கூடிய மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடிக்கிறது. கலவரத்திற்கான காரணம் என்ன? ஜாட் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, அவரை ஒரு முஸ்லிம் வகுப்பை சார்ந்த ஒரு இளைஞன் கிண்டல் செய்கிறான். இதுதான் பிரச்சனையினுடைய தொடக்கம். இது எப்ப நடக்குது அப்படின்னா 2013 இறுதியில. 2014 இதை வைத்து ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடிக்கிறது. 70க்கும் அதிகமான பேர் கொல்லப்படுகிறார்கள். கொல்லப்பட்டவர்கள் பெரும்பாலானவர்கள் முஸ்லிம் மக்கள்.
இந்த நேரத்தில் கைது செய்யப்பட்டவர்களில் எல்லாரும் யாருன்னு பார்த்தா பாஜக தலைவர்கள். அவர்கள் இன்றமும் கோர்ட்டு கேஸ்ல அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நீங்க ஒரு செய்தி பார்க்கணும். முசாபர் நகரத்துல இப்படிப்பட்ட ஒரு கலவரத்தை திட்டமிட்டு உருவாக்கியது RSS பாஜக என்பது நமக்கு தெரியும். 2009 இதே உத்தரப்பிரதேசத்துல பாஜகவிற்கு கிடைத்த இடங்கள் 10 இடங்கள், பாராளுமன்ற தேர்தலில் கிடைத்த இடங்கள் 10. ஆனால் 2014 தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் பாஜகவிற்கு கிடைத்த இடங்கள் என்பது 71. ஒரு கலவரம், அதை திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள். திட்டமிட்டு உருவாக்கியதற்கு பிறகு அதற்கு ஒரு மிகப்பெரிய அறுவடையும் பெறக்கூடிய ஆட்களாக சங்க பரிவாரங்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சிறு உதாரணம். இதுல இன்னொரு செய்தியை சொல்றேன் நான். இந்த முசாபர் நகர் கலவரம் நடந்து முடிந்ததற்கு பிறகு தேர்தல் நடக்கிறது அல்லவா, அந்த தேர்தலுக்கு உத்தரப்பிரதேச தேர்தல் பொறுப்பாளராக modi ஒருவரை உத்தரப்பிரதேசத்திற்கு அனுப்புகிறார். அவர் யார் தெரியுமா? இன்றைக்கு இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய amithsha. amithsha அழகாக அறுவடை செய்தார் அந்த கலவரத்தை வைத்து. பிறகு என்ன நடந்தது? amithshaவிற்கு அதற்காக modi ஒரு மிகப்பெரிய பரிசை கொடுத்தார். அது என்ன தெரியுமா? இந்தியாவில் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய தேசிய தலைவர் பதவியை வைத்துக்கொள் என்று modi amithshaவிற்கு அதை எடுத்து கொடுத்தார். சரி, இப்ப நான் இதை எதற்காக சொல்கிறேன்? அதாவது ஏல் என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய புகழ்பெற்ற பல்கலைக்கழகம், அமெரிக்காவுடைய பல்கலைக்கழகம், அது ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. 3 அறிஞர்கள் சேர்ந்து இந்தியாவுடைய சங்க பரிவாரங்களுடைய அரசியலை பல வருடங்களாக அலசி ஆராய்ந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதன்படி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? 1969 முதல், அதாவது பாரதிய ஜனசங் என்கிற அமைப்பாக இருப்பது முதல் இன்றைக்கு பாஜக வரையிலும் வந்து நிற்கிறது அல்லவா, இவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தேர்தலுக்கு முன்பாக ஒரு கலவரத்தை உருவாக்குகிறார்கள். இந்த கலவரத்தின் மூலமாக அவர்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் 0.8% வாக்கு வங்கியை அதிகரித்திருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான தகவலை இன்றைக்கு அந்த பல்கலைக்கழகத்தை சார்ந்த 3 அறிஞர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது உங்களுக்கு 2000 என்று நினைக்கிறேன், NDTV என்று சொல்லக்கூடிய தனியார் தொலைக்காட்சியில் LK அத்வானியினுடைய ஒரு பேட்டி. அந்த பேட்டியை யார் எடுக்கிறார் அப்படின்னா பிரணாய் ராய் என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய மிக முக்கியமான ஊடகவியலாளர். அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, நம்ம மற்ற விஷயங்களை பேசுறதெல்லாம் விட்டுருவோம், பாபர் மசூதியை பத்தி பேசலாம், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட விஷயத்தை பற்றி பார்க்கலாம், அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்பதுதான் அத்வானியிடம் பிரணாய் ராய் கேட்ட கேள்வி. அதற்கு அத்வானி சொன்ன பதில் என்னவென்றால், என்னுடைய வாழ்நாளில் மிகவும் மோசமான நாள் அதுதான். அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்க கூடாது, அதை செய்திருக்க கூடாது, அது டெரிபிள் மிஸ்டேக்கா அப்படின்னு பிரணாய் ராய் கேட்கிறாரு. எஸ், டெரிபிள் மிஸ்டேக் அப்படின்னு அத்வானி குற்ற சம்மதம் நடத்திய நிகழ்வை நீங்கள் மறந்துவிட முடியாது. என்ன அப்படின்னா, அதற்கு முன்னாடி இருந்த வாஜ்பாய் அரசு ஒரு 6 வருடம் ஆட்சி செஞ்சாங்க இல்லையா, அதுல வந்து RSSக்கு ஒரு அதிருப்தி இருந்தது. என்ன அதிருப்தி அப்படின்னா, இவர்கள் மிருது இந்துத்துவாவோடு இருக்கிறார்கள். இப்ப இந்துத்துவானா என்ன? Anti Muslim, anti Christian, anti Dalit, anti communist, இதுதான் ஹிந்துத்வா. இவர்களை எல்லாவரையும் ஒழிக்கணும் இல்லையா? அவர்களுடைய பரம எதிரிகள் அப்படிங்கிறது இவர்கள் தான். இவர்களை ஒழித்தால் இவர்கள் நினைக்கக்கூடிய RSS என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய சித்தாந்தத்தின்படி ஹிந்துத்துவ ராஷ்டிரம் அப்படிங்கிறதான். இதற்கு முதல் காலத்தில் வாஜ்பாயுடைய ஆட்சி காலம் அது வந்து பெருசா நல்லா செயல்படலை அப்படிங்கிறது ஒரு விஷயம். இப்ப இந்த நேரத்துல அடுத்ததாக பிரதமர் பொறுப்பிற்கு அத்வானி தான் வருவார் என்று எல்லோரும் சொல்லப்பட்டிருந்த நேரத்தில் NDTVக்கு அத்வானி சொல்றாரு, பாபர் மசூதி இடிக்கப்பட்டது ஒரு மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய குற்றம், என்னுடைய வாழ்நாளில் நான் செய்த மிகப்பெரிய தவறு, எனக்கு அந்த நாள் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னார் இல்லையா? இந்த நேரத்தில் RSS இன்னொரு நபரை தேடிக்கொண்டே இருக்கிறது. அத்வானி இந்த இடத்துக்கு வேலைக்காகாது அப்படின்னு அவங்க அன்னைக்கே முடிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்போதுதான் 2002 கோத்ரா ரயில் எரிப்பை தொடர்ந்து குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடிக்கிறது. தொடர்ந்து எத்தனை ஆயிரம் முஸ்லிம் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள் என்பது நமக்கு தெரியும். அன்றைக்கு modi ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன தெரியுமா? எதிரிகள் உள்ளூர்காரன் தான். அது அடிக்கடி அவர் சொல்ற வார்த்தை. கூடுதலாக ஒரு சொன்னா, வெளியிலிருந்து உள்ள நபர்கள் வந்து உள்ள இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வெளியில இருந்து அவர் பாகிஸ்தானை சொல்றாரு, சரியா? அவர்கள் தான் இங்க வந்து எதிரிகளை உருவாக்கி இங்க வந்து பிரச்சனையை உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு கோத்ரா ரயில் எரிப்பு தொடர்பாக அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. RSS இவர்தான் இந்தியாவினுடைய பிரதமராக இருப்பதற்கு தகுதியானவர் அப்படின்னு அவரை கொண்டு வந்து 2014 அந்த பொறுப்புல கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், இன்றைக்கு நேற்றைய தினம் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தூரதர்ஷன் வழியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களிலும் பட்டி தொட்டி எங்கும் கேரளா ஸ்டோரி என்று சொல்லக்கூடிய ஒரு வடிகட்டிய பொய்யை அடக்கிய அதை கண்டண்டா வச்சிருக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தை சங்க பரிவாரங்கள் நேற்றைய தினம் ஒளிபரப்பி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன? காரணம் என்ன அப்படின்னா, சத்யபால் மாலிக் எல்லாம் சொன்னதெல்லாம் நம்ம நிறைய வாட்டி பேசிட்டோம். ஆனா கூடுதலாக சொல்ல வேண்டியிருக்கிறது என்னன்னா, இன்றைக்கு உலகத்தினுடைய மிக முக்கியமான அமைப்புகள் எல்லாம் சொல்றது இந்தியா ஒரு பேரபாயத்தில் இருக்கிறது. என்ன அபாயம் அப்படின்னா, வேலை இல்லாத இளைஞர்களுடைய எண்ணிக்கை பல மடங்கு இந்தியாவில் அதிகரித்து வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. வேலை இல்லைன்னா இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க? அதை நம்ம சொல்லணுமா என்ன? அந்த அளவிற்கு மிகப்பெரிய அபாய சூழலில் இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது என்று உலகத்தினுடைய பல்வேறு அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நேரத்தில் மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கும் இது போன்ற செயல்களிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்கும் இவர்கள் காலங்காலமாக செய்து வரக்கூடிய மத கலவரம் என்கிற ஒன்றை மீண்டும் கையில் எடுப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். இந்த தேர்தலில் வந்து வேற எதை சொல்லி வாக்கு கேட்பது, எதை சொல்லி எதை செஞ்சிருக்காங்க, எதுவுமே செஞ்சது இல்லையே. அப்ப என்ன அப்படின்னா, இவர்களுடைய வாக்கு வங்கியை அதிகரித்து கொண்டு வரக்கூடிய மத கலவரம் என்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுப்பதற்கு தயாராகி கொண்டு வருகிறதா சங்க பரிவார கும்பல் அப்படிங்கிற சந்தேகம் நேற்றைய தினம் இந்தியா முழுவதும் தூரதர்ஷனில் ஒளிபரப்பட்ட கேரளா ஸ்டோரி என்கிற திரைப்படம் மூலமாக அது மூலமா நமக்கு ஒரு ஐயம் வருது, இந்திய மக்களுக்கு வருது. ஏன்னா இன்றைக்கு வடக்கிலிருந்தே வரக்கூடிய கருத்து கணிப்புகளே modi க்கு எதிராக இருக்கிறது, பாஜகவிற்கு எதிராக இருக்கிறது. 2 இலக்கத்தை கூட எட்டுவார்களா, இல்லது 2 இலக்கத்திற்குள் modi யினுடைய பாஜக சுருண்டு விடும் என்று சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட விஷயங்களை இவர்கள் கையில் எடுக்கிறார்கள் என்றால் இவர்களுடைய திட்டத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லை என்றால் மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.